யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி விமலாதேவி பாலசுப்பிரமணியம் அவர்கள் 6-7-2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான குருசாமி நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான அருணாசலம் ஜானகி தம்பதிகளின் அன்பு மருமகளும், பாலசுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், கஜேந்தினி, கஜரூபன், தயாளினி, தனுஷாலினி, ரம்யா ஆகியோரின் அன்பு தாயாரும், திவாகரன், துஷாந்தினி, மனோஜ்குமார், பிரசன்னா, கஜலக்ஷன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற கந்தசாமி, ராசேந்திரம், வரதராசா, புஷ்பராணி, கேதீஸ்வரி, பாலச்சந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ராஜேஸ்வரி, திலகேஸ்வரி, கமலேஸ்வரி, கருணாநிதி, நவரத்னம், இந்திரமதி, கணேஸ்வரி, காலம் சென்றவர்களான வடிவாம்பிகை, பரமேஸ்வரி, ஜெகதீஸ்வரி, கலாரஞ்சினி மற்றும் தனலட்சுமி, சித்ராதேவி, திருச்செல்வம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், தஸ்மிகா, ஹரிதஸ்மன், கீர்த்மிதா, ஹரிஸ்மிதா, பானுகா, அனுஷாந்த், ஷெரோன், ஆக்ஷயன், அக்ஷனா, அஸ்வின் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.